அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் என்ன ரகசியம் வச்சிருக்காருன்னா, அது வந்து கட்சியை காப்பாற்றணுங்கிறதுக்காக ஒரு ரகசியத்தை வச்சிருப்பார். தன்னுடைய, அப்பவும் கூட சொல்றேன், தன்னுடைய சுயநலத்துக்காக அவர் ஒரு ரகசியம் வச்சிருக்க மாட்டார். நல்லா புரிஞ்சுங்க. தன்னுடைய சுயநலம், தனக்கு இந்த பதவி வரணும், தான் கையில் இந்த கட்சி வரணுங்கிற ஒரு எண்ணத்துல அவர் வந்து எந்த ரகசியம் வச்சிருக்க மாட்டார். கட்சி நலனுக்காக ஒரு ரகசியம் வச்சிருக்கார். அதுல எனக்கும் ஒரு 50% தெரியலாம், தெரியும் இதை தான் சொல்லுவாரா இருக்குங்கிறத நான் என்னுடைய கணிப்பு. ஆனா நான் அதை வந்து நம்மளே சொல்ல முடியாது. ஒரு தலைவர் சொல்லட்டும், காத்திருப்போம், பார்ப்போம். கண்டிப்பா வந்து கட்சி இணையிறது, கட்சி இணைஞ்சிருந்தா இந்த ரகசியம்லாம் வெளியில வந்து என்னத்துக்கு அம்பலப்படுத்த போறோம்? உண்மைதானே. அதனால அதுக்காக புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாள் 24ஆம் தேதி அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு. நிறைய விஷயங்களை ஒருங்கிணைக்கணுங்கிறதுல எல்லாம் பல தலைவர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காரு. இந்த காலகட்டத்தில் நம்ம போய் எதையா பேசி திரும்பியும் சுத்தி விட்டுறக்கூடாது. அதனால அந்த ரகசியங்கள் இந்த ரகசியங்கள் எல்லாம் காத்திருப்போம். கட்சி இணையும். கட்சி வந்து எடப்பாடி இல்லாத ஒரு